நம்மையெல்லாம் இங்கு ஒருங்கிணைத்து அமர்வதற்கு ஒரு தளத்தை ஏற்படுத்தி மறைந்திருக்கக்கூடிய இதய தெய்வம் புரட்சி தலைவர், தன் உயிர் நீத்து இந்த கழகத்தை காத்து நிற்க நமக்கு அடையாளப்படுத்தி சென்றிருக்கக்கூடிய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் வழியில் இந்த கழக தொண்டர்களுக்காக ஒரு உரிமை குரலை எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய நமது கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா அவர்களையும், அவரோடு துணை நின்று கழக தொண்டர்களின் நலனுக்காக கழகத்தை திருட்டுத்தனமாக அபகரித்திருப்பவர்களிடம் இந்த கழக நலனை வலியுறுத்தி போராடி கொண்டிருக்கக்கூடிய ஐயாவுக்கு பக்கபலமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களது சோழமண்டல தளபதி எனது அரசியல் ஆசான் அண்ணன் ஆர்வி அவர்களையும் மற்றும் இங்கு மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை மாநில பொறுப்பாளர்களையும் மாவட்ட பொறுப்பாளர்களையும் வணங்கி, ஐயா அவர்கள் எத்தனை முறை இந்த கழகத்தை இணைப்பதற்கு எந்த தியாகத்தையும் செய்ய தயார் என்று சொன்ன பிறகும் கூட இந்த கழக நலனை கருத்தில் கொண்டா கொள்ளாமல் நமது முன்னாடி அண்ணன் கொள்கை பரப்பு செயலாளர் சொன்னது போல இந்த கழகத்திற்கு வலுவான தூண்களாக இருப்பவர்களை எல்லாம் அகற்றிவிட்டு இந்த கழகத்தை அபகரித்து தான் குடும்பத்தையும் தான் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய பொருளாதாரத்தையும் காப்பாற்றிக் கொள்வதற்காக திருட்டுத்தனமாக ஸ்டாலினுடன் கள்ள உறவு கொண்டு இந்த கழகத்தை அழித்து வரக்கூடிய எடப்பாடியார் அவர்களை இந்த கூட்டத்தின் வாயிலாக கண்டனத்தை தெரிவித்து, இந்த கழகத்தினால்தான் நீங்கள் ஆளாகினீர்கள் என்பதை கருத்தில் கொண்டு இந்த கழகின் கழகத்தின் நலனுக்காக எங்களையும் இணைத்து இந்த கழகத்தை நாம் இணைந்து காப்பாற்றுவோம் என்ற கோரிக்கையும் வைத்து, கோரிக்கையை edappadi palanisamy அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத பொழுது நான் எழுதி கொடுத்ததும் அதுவே. இப்பொழுது அதை மைக்கு கிடைச்சதுனால ஓப்பனா எல்லாத்திட்டையுமே சொல்லிடுறேன். அமைதி காத்து இன்னும் இரண்டு மாதத்தில் நாம் அவமானப்படுவதை விட இரட்டை இலை சின்னத்தைக்கு நாம் வாக்கு கேட்கும் நிலைக்கு தயாராக இருந்த போதும் அந்த நிலையை நமக்கு தராத edappadi palanisamy புறக்கணித்து விட்டால் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நாம் போட்டியிட வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தில் ஐயாவுக்கு வேண்டுகோளாக விடுத்து, இரட்டை இலையை வெற்றி பெறச் செய்யக்கூடிய கூட்டமும் இதுதான். அது இரட்டை இலையை தோற்கடிக்க வேண்டிய நிலைக்கு எங்களை ஆளாக்க வேண்டாம் என்று edappadi palanisamy க்கு ஐயா அவர்கள் இன்று பத்திரிகையில் வாயிலாக தெரிவித்துவிட்டு ஒரு நல்ல முடிவை ஐயா எடுத்து இன்று அறிவிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.